தோழர் வன்னியரசு அவர்கள் எழுதிய மோடி ஆட்சி இரண்ட காலத்தின் சாட்சி என்கிற இந்த நூல், இந்த கருத்து சித்திரம் ஆழமான பல பொருளை கொண்டிருக்கிறது. இதை வெளியிட்டிருப்பது நக்கீரன். இதை வெளியிடுவதற்கு ஒரு துணிச்சல் வேண்டும். அந்த துணிச்சலின் அடையாளமாக நக்கீரன் இருப்பது குறித்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏறத்தாழ எல்லா பக்கங்களையும் நான் படித்து விட்டேன். ஒரு 5-6 தினங்களாக இந்த புத்தகத்தை நான் படித்துக் கொண்டிருக்கிறேன். உள்ளபடி அறிஞர் நம்ம ரவிக்குமார் சொல்வது போல் இது ஒரு காலப்பட்டகம் தான், கால கண்ணாடி தான், பாதுகாக்க வேண்டியது தான். நல்ல மொழி, எளிய மக்களை கவர்ந்து இழுக்கிற நல்ல நடை, மிக துணிச்சலாக ஒன்றிய அரசை எதிர்க்கிற ஆழமான கருத்துக்கள் இதிலே பொதிந்திருக்கிறது. நான் ஒன்றை எடுத்துக்கொள்கிறேன். இது ஆனந்த் டெல்டும்டே பற்றி பேசுகிற போது அவர் இன்னும் கொஞ்சம் எழுதியிருக்க வேண்டும் என்று நான் அவருக்கு அறிவுறுத்த விரும்புகிறேன். ஆனந்த் டெல்டும்டே இன்று வாழ்கிற ஒரு 10 மகத்தான அறிஞர்களை பட்டியலிட்டால் ஆனந்த் டெல்டும்டேக்கு ஒரு இடம் உண்டு. அவர் மார்க்சிய சிந்தனையாளர் மட்டுமல்ல, டாக்டர் அம்பேத்கரை புதிய கோணத்தில் அறிவுலகத்திற்கு காட்டுகிறவர் அவர். அந்த குடும்பம் ஒரு தேசபக்த குடும்பம். ஆனந்த் டெல்டும்டே நிறைய படித்தவர். மார்க்சிய சிந்தனை இருந்தாலும் கூட ஆயுதம் தாங்கி போராடுவதில் அவருக்கு நம்பிக்கை இல்லை, டாக்டர் அம்பேத்கர் போல். ஆனால் அவருடன் பிறந்த மெலின் டெல்டும்டே, அவரது தம்பி, அவர் நக்சல்பாரி இயக்கத்தில் வீடு உறவு யாவற்றையும் துறந்து காடுகளுக்கு சென்று ஆயுதம் தாங்கி போரிடுகிற நக்சல். இருவருக்குமான உரையாடல் இப்பொழுது வந்திருக்கிறது, புத்தகங்களே வந்திருக்கிறது. தமிழ் படித்து வெளியிட வேண்டும். அதை கொஞ்சம் அதிகமாக அவர் சேர்த்திருக்க வேண்டும். அவர் பேசுவார் அண்ணனுடன், எப்படி இந்த பாதை சரியல்ல உனக்கு, இந்த பாதையில் இருந்தவர்கள் நீண்ட காலமாக இந்த பாதையில் இருந்த கதார் இயக்கம், கம்யூனிஸ்ட் இயக்கம், மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் இயக்கம் எல்லாம் பொது ஜனநாயக வழிக்கு வருகிற போது நீங்கள் ஏன் இன்னும் ஒரு குழுவாக அந்த பாதையில் இருக்கிறீர்கள் என்று சொன்ன பொழுது அந்த உரையாடலில் அவர் சொல்லுவார், கண்ணெதிரில் அடக்குமுறை, குஜராத்தில், அதே போன்று பீகாரில், ஜார்க்கண்டில் செல்வா ஜூடும் திடீரென்று வருவார்கள். ஆயுதத்தில் ஒரு கிராமத்திற்கு புகுந்து நூற்றுக்கணக்கானவர்களை சுட்டுக் கொண்டு விட்டு சென்று விடுவார். இதை காவல் நிலையத்தில் கொண்டு செல்வதற்கே ஆண்டு மாதங்கள் ஆகும், நீதிமன்றத்திற்கு செல்வதற்கு ஆண்டுகள் ஆகும். நீதியே அங்கே கிடைக்காது. அங்கே ஜனநாயகம் கேள்விக்குறி, அங்கே அரசு நிர்வாக முறைகள் கேள்விக்குறி. வலிமையான படை ஒன்று, நிலப்பிரபுத்துவ படை ஒன்று வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள், பழங்குடி மக்கள், தலித் மக்கள், ஏழைகளை சுட்டுக் கொள்வார்கள். நூற்றுக்கணக்கில் பிணம் இருக்கும். நீதிமன்றம் தலையிடுமா? காவல்துறை தலையிடுமா? முப்படைகள் வேடிக்கை பார்க்கிறது, ஆட்சி அதிகாரம் வேடிக்கை பார்க்கிறது. அங்கே யார் துணை? கோரிக்கை மொழியில் தான் ஒடுக்கப்பட்ட மக்கள் பேசுகிறார்கள், பழங்குடி மக்கள் பேசுகிறார்கள். தண்ணீர் இல்லை, உணவில்லை, கல்வி இல்லை, வாழ்க்கை இல்லை. இந்த கோரிக்கை மொழியை அடக்குமுறையால், ரத்த வெள்ளத்தால் மூழ்கடிக்கிற பொழுது அவர்கள் புரிந்து கொள்கிற மொழியில் பேச வேண்டிய அவசியம் இருக்கிறது என்று சொன்னவர் அவரது தம்பி. அந்த உரையாடல் மிகவும் ஆழமானது, அடர்த்தியானது.
அங்கே அப்பொழுது சொல்லுவார், இதை விட பேராபத்தை ஒன்று சொல்லுவார். அவர் அந்த உரையாடலிலே சொல்லுகிற போது சொல்லுவார், இந்தியா சிதைக்கப்படுகிறது, இந்தியா சிதைக்கப்படுகிறது. இந்தியாவினுடைய கருத்தாக்கத்தில் மகத்தானது இந்திய பன்முகம். டாக்டர் அம்பேத்கர் சொல்வார், பன்முகம் இது வரலாற்று வழியில் சட்டத்தால் உருவானதல்ல, யாருடைய கருணையால் உருவானதல்ல, வரலாற்று வழியிலே உருவானது. சிந்து சமவெளி, கங்கை சமவெளியில் வாழ்ந்த மக்கள், நாகர்கள், சித்திர மொழி பேசியவர்கள், வரிவடிவம் எழுதியவர்கள், இந்த மக்கள் நாகரிகத்தில் உயர்ந்திருந்தார்கள். அப்பொழுது ஆரிய படையெடுப்பு, செங்கிஸ்கான் படையெடுப்பு, தைமூர் படையெடுப்பு, இந்த படையெடுப்பிலிருந்து தங்கள் நிலப்பகுதியை பாதுகாப்பதற்காக இன மக்கள் ஒன்று கூடினார்கள். உலகத்தில் வேறெந்த நாட்டிலும் இல்லாத இனக்கலப்பின் துவக்கம் அது என்று டாக்டர் அம்பேத்கர் சொல்வார். தேசிய இனங்களின் நெருக்கம் அங்கேதான் உருவானது, படிப்படியாக பன்முகம் அங்கேதான் உருவானது. ஒரு மொழி இன்னொரு மொழியை ஏற்காது, ஒரு இனம் இன்னொரு இனத்தை ஏற்காது. ஆனால் தாயகத்தின் நிலத்தை காப்பதற்காக அவர்கள் ஒன்றிணைந்தார்கள். ஒரு கலாச்சார கூறம், அனுசரிப்பு கூறம் அங்கேதான் உருவானது. இதை சொல்வது டாக்டர் அம்பேத்கர். வரலாற்றில் உலகத்தில் வேற எந்த நாட்டிலும் இப்படி பன்முகம் உருவாகவில்லை. அந்த பன்முகத்துக்கு இன்றைக்கு ஆபத்து, அதை சிதைக்க பார்க்கிறார்கள் ஒரே மதம் என்று சொல்லி. அதே போன்று மதச்சார்பின்மை, 1000 மதங்கள் இருக்கும், ஆனால் இந்தியாவின் மதம் எது? டாக்டர் அம்பேத்கர் இப்படி கேட்டார் அரசியல் நிர்ணய சபையில். நூற்றுக்கணக்கான மதங்கள் இருக்கிறது, இந்தியாவின் மதம் எது சொல்லுங்கள், நீங்கள் சொன்னால் அதை நான் எழுதுகிறேன். யாராலும் சொல்ல முடியவில்லை, இன்று வரை சொல்ல முடியவில்லை. இந்தியாவின் மதம் எது? ஓராயிரம் மதங்கள் இந்தியாவில் இருக்கும், ஆனால் இந்தியாவிற்கு ஒரு மதம் இல்லை. மதச்சார்பினுடைய உச்சம் இது. இது சிதைக்கப்படுகிறது இன்றைக்கு. ஆனந்த் டெல்டுமே சொல்கிறார், சட்டத்தின் ஆட்சி முறை சிதைக்கப்படுகிறது, நாடாளுமன்ற ஜனநாயகம் சிதைக்கப்படுகிறது. இதை சொல்லி முடிக்கிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக உலகத்தில் வேறெந்த நாட்டிலும் இல்லாத அனுசரிப்பு கலாச்சாரம் சிதைக்கப்படுகிறது. நான் ஒரு பிரிதொரு மதத்தை ஏற்க மாட்டேன், பிரிதொரு மதம் என்னை ஏற்காது. ஆனால் ஒருவருக்கு ஒருவர் மதிப்போம். ஒரு ஒரு மொழியை ஒருவர் ஏற்க வேண்டியதல்ல, ஆனால் மதிக்க வேண்டும். ஒன்றை ஒன்றை நிரப்பிக் கொள்வது, ஒன்றில் ஒன்று ஒன்று கற்றுக்கொள்வது, இந்த அனுசரிப்பு விழுமியங்கள் உலகத்தில் வேறெந்த நாட்டிலும் இல்லை, இந்தியாவில் இருக்கிறது. இதை குறிவைக்கிறார் நாட்டின் பிரதமர் RSS. அதான் இந்தியா சிதைக்கப்படுவது என்பதனுடைய பொருள், அது ஆழமான பொருள். எனவே இந்தியா சிதைக்கப்படுவதை ஒருபோது நாம் விரும்ப மாட்டோம். இந்தியா சிதைக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்தியா காக்கப்பட வேண்டும். இந்திய கூட்டணி வருகிற தேர்தலில் வெற்றி பெற்றாக வேண்டும். இந்த முறையில் வேறு ஏதாவது தப்பு தவறுகள் செய்து, அந்த எந்திர கோளாறுகள் செய்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவார்களேயானால், either by ballot or bullet. இந்த பேலட் சிஸ்டத்தின் மீது நம்பிக்கை இழக்க செய்து விட்டால், நானே சொல்கிறேன், நானே ஆயுதம் தாங்கி போராடுகிற அந்த போராட்டத்தில் களத்தில் நிற்போம், வேறு வழி. எனவேதான் இடதுசாரிகள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி either by ballot or bullet என்று வைத்திருக்கிறது. அதை எடுக்கிறவன் சிபிஐ உறுப்பினராக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, விடுதலை சிறுத்தைகளாக இருக்கலாம், வேறு முற்போக்கு இயக்கத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம். நாடு காக்க, தனி மனிதர்களை கொல்வதற்கல்ல. அத்தகைய காலச்சூழல் வந்தாலும் அதற்கும் இந்த பெரும்படை தயாராக இருக்கிறது, தயாரித்துக் கொண்டிருக்கிறார் தோழர் தொல் திருமா என்று நான் நினைக்கிறேன். வன்னியரசு அவர்களுக்கு வாழ்த்துக்கள். இன்னும் எழுதுங்கள், புத்தகத்தை படிப்பதை விட மனிதர்களை படிப்பது அதிகம். ஷெல்லி சொல்வார், காலை ஒரு மனிதன், மாலை ஒரு மனிதன், இரவு ஒரு மனிதன். முகத்துக்கு முன்னால் பேசுகிற மனிதன், முகத்துக்கு பின்னால் பேசுகிற மனிதன். எனவே புத்தகத்தை படிப்பதை விட மனிதர்களை படித்து எழுத பழகுங்கள் என்று ஷெல்லி சொல்வார். எனவே நீங்கள் மனிதர்களையும் படிக்க வேண்டும் என்று கேட்டு வாழ்த்துக்களை சொல்லி, இதயபூர்வமான வாழ்த்துக்களை என் சார்பில் அல்ல, முத்தரசன் இங்கே கலந்து கொண்டிருக்க வேண்டும், வேறு சூழலில் வரவில்லை, அவர் சார்பிலும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பிலும் வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு ஒரு துரோகம் வஞ்சகம் உள்ள தலைவர்ன்றது எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா அதுல மாற்று கருத்தே இல்லை.
ஆமா, சசிகலாவை காலவாரி விட்டு சசிகலா வந்து நம்பி கொடுத்துட்டு போனாங்க.
சொல்ல வரேன்.
நீ ஆட்சியில இருப்ப நம்பி கொடுத்துட்டு போனாங்க.
ஆமா, அதுதான் சொல்றேன். ஆமா
அப்போ நம்பி கொடுத்து நீ யார், நீ எம்எல்ஏவா நீ இருக்கிறன்றதே, நீ அமைச்சரா இருந்தன்றது யாருக்குமே தெரியாது. தமிழகத்துல கூவத்தூர்ல காலில் விழுற வரைக்கும் யாருக்குமே தெரியாது.
ஆமா. ம்.
அப்போ சசிகலா அவர்கள் உன்னை நம்பி உன்னை கொடுத்துட்டு போனாங்க. ஓ பன்னீர்செல்வத்தை இப்ப அவர் முழு சங்கியா மாறிட்டாரு. ஆனா ஜெயலலிதா